இதுதான் உங்களை மோசமாக்குறது. என்கிட்ட இருக்குது கிரெடிட் கார்டு இருக்கு, ஆனால் என் கிரெடிட் கார்டெல்லாம் என்னுடைய எஃப்டியோட லிங்க் ஆகிருக்கும். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப யோசனை இல்லைன்னு சின்ன வழி ஐயா இருந்தாங்க. இன்னொரு வழி என்ன தெரியுமா இருக்க, உங்கள் பாக்கெட்டில் கடைக்கு போகணுன்னா உங்கள் பாக்கெட்டை கை விடுங்க. கடையில் போய் வாங்கணும்னு சொன்னால் அதில் இருக்க ஒரு நோட்டை எடு எடுத்து அப்படி கையில் உடைப்பாங்க. அது உங்கள் கையை விட்டு போகும்போது அப்படியே உங்கள் இருதயம் கலங்கும். சரியா? துன்பப்படும். அப்படியே அப்படியே துன்பப்படும் போது எல்லா பக்கம் அது அப்படியே தூக்கி கொண்டு வந்து திருப்பி பாக்கெட்டில் வச்சுட்டு அப்படியே போயிடுங்க. நிறைய நேரம் நான் சொல்லுவேன், நான் அமெரிக்காவில் சுத்தும் போது என்ன தெரியுமா பண்ணேன், மாலில் கொண்டு போய் என் பொண்ணு விடுவா. ஈவினிங் வாக் அங்கே மாலில் தான் செய்வேன். இங்கேருந்து ஏறுவேன், விதவிதமான கடைங்க இருக்கும். கடையை வண்டி தலையை பார்த்துட்டே போயிட்டே இருப்பேன். நேரம் ஒரு கடைக்குள்ளே போக மாட்டேன், ஏன்னா இழுத்துருவான். மேசிஸ்ன்னு ஒரு கடை இருக்குது, அதில் வண்டி போனால் என்ன சார் வாங்குறீங்க, வாங்க, come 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 please please, I am helping you, I am helping you அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லேடிஸ் விட்டுருப்பாங்க. விட்டோன்னே அதுங்க வந்து இது வேணாமா, வேணாம், நான் எதுக்கும் வரல, நான் சும்மா பார்க்க வந்தேன். எப்படி நான் பார்க்க வந்தேன், அவ்வளோதான். திருப்பியும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம் நடந்தோமா, வேர்வையெல்லாம் உடம்புல இருக்கிறது கொட்டி போச்சா, போ வா பாப்பா போயிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போயிட வேண்டியது. காசு டாலர் எடுக்க எடுக்க மாட்டேன், நான் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன். இங்கே நோட்டு, ரூபா நோட்டு எடுக்காதீங்க. இது சும்மா ஃபைனான்ஸ் ஆங்கிளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால புரியறதுக்காக சொல்லி கொடுக்குறேன். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்க, உங்க இருதயம் எப்படி இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னா சைன் என்ன தெரியுமா?
ஆறாவது வசனம் அதோட முடிக்கிறேன்.
நீங்கள் திரளாய் விதைத்தும்
திரளாய் விதைக்கிறேன், நான் அதிகமாக வேலை செய்கிறேன், ஓவர் டைம் செய்கிறேன், நிறைய எக்கச்சக்கமாக வேலை செய்கிறேன், பத்து மணி நேரம் இருக்கிறேன், பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறேன். இப்போ அதிகமாக்கிட்டாங்க, பத்து மணி என்னது ஐம்பது மணி நேரம் வீக்லி. இது இல்லைன்னா வெளியே போ, ஏன்னா நீ அடிமை ஆயிட்ட எனக்கு. நீ அடிமை சாசனம் கையெழுத்து போடும் போதே, அக்ரி அப்பாயின்மெண்ட் இடும் போதே நீ அடிமை சாசனம் எழுதி விட்டாய். ஆகவே இஷ்டம் இருந்தால் வேலை செய், பத்து மணி நேரம் வேலை செய், நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் கூட மக்கேன். இங்கே நம்ம ஊர்லேருந்து போன ஒரு பிரகஸ்பதி எண்பது எழுபது மணி நேரம் எண்பது மணி நேரம் சொல்லி வச்சுட்டு போயிருக்கான். அங்கே வந்து அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் சமைவீங்க செய்வீங்க. திரளாய் விதைக்கிறேன்,
கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள்.
கொஞ்சமாக தான் வருது, நிறைய வேலை செய்கிறேன், ஆனால் கொஞ்சம் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. இப்படி எடுத்துக்கலாமா? இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இன்ஃப்ளேஷன் அர்த்தம். இன்ஃப்ளேஷன் என்ன தெரியுமா? ஆ, பணவீக்கம். பணவீக்கம் தமிழ்ல பணம் நிறைய பேர் பணவீக்கம்னா தெரியாதுப்பா, பணம் வீங்கி போச்சு நினச்சிக்குவாங்க, பணம் எங்க வீங்கி போச்சு நினச்சிக்குவாங்க. நீங்க அப்படி இல்லை, அளவுக்கு மீறி பணம் வச்சிருந்தீங்கன்னா எக்கச்சக்கமா. ஒரு முந்தியெல்லாம் எங்க அப்பா சொல்லுவார் அந்த காலத்துல, கால் சல்லி அப்படின்னா, சல்லின்னா தெரியுமா? கால் சல்லிக்கு இவ்வளோ பகோடா கொடுப்பானாம். இன்னைக்கு போய் பகோடா வாங்குங்க, அவ்வளோ பகோடா கால் சல்லி கூட கிடைக்காது, நூறு ரூபாய்க்கு இவ்வளோ கொடுப்பான். அப்படின்னா பண வீக்கம். நம்ம நாட்டில் சொல்லிட்டு இருக்கிறாங்க பணமே வீங்கல வீங்கலன்னு. அது ரொம்ப வீங்கி ரொம்ப பெருசு வெடிச்சு வெடிச்சு போற அளவுக்கு போயிடுச்சு. ஒரு கூட்டம் சொல்லிட்டு தெரியுது இப்படி. அதாவது ஈக்கனாமிக் தியரி படி too much money chasing too few goods, இதுதான் economic theory. What is in the definition of inflation? இதுதான் ஆண்டவர் அன்னைக்கே எழுதி வச்சுக்கிறாரு. ஆகாய் அப்படி முன்னால அவர் சொல்லி கொடுத்து திரளாய் விதைத்தேன்.
அந்த காலத்துல ஐநூறு ரூபாய் இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா வீடு கிடைக்கும். இந்த காலத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வீடு கிடைக்காது வாடகைக்கு. அது கணக்கு வேற போட்டிருக்காங்க. ரெண்டு பேர் உள்ள குடும்பத்துக்கு வாடகை எவ்வளவு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு எத்தனை வாடகை, இதெல்லாம் கணக்கு போடுறாங்க. நான் ஏன் இதை ஃபினான்ஸ் ஆங்கிள் சொல்றேன், நான் ஃபினான்ஸ் கை, அதனால சொல்றேன். இன்னைக்கு அதே வீட்டுக்கு வேணா ஒரு ஒதுக்குப்புறமா ஒரு கொடுப்பான் ஒரு வீடு, அந்த மாதிரி வீடு தான் லாய்க்கு வரும். அது கேட்டால் முப்பதாயிரம் ரூபான்னு சொல்லுவான். அண்ணா நகர் பக்கம்லாம் வீடுக்கு கேட்காதீங்க, தனி ரேட் சொல்லுவான். அதே மாதிரி இந்த இது இருக்குல்ல போட் கிளப், அங்கே போயிட்டீங்கன்னா கோடி கணக்கில் கேட்பான் வாடகை. திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுக்கிறீர்கள்.
கொஞ்சமாய் அறுத்து
அடுத்தது நீங்கள் புசித்தும் திருப்தியாக இல்லை.
புசித்தும் திருப்தியாகவில்லை.
இங்க போடுதா? ஓ, இங்க வசதியா இருக்குதுப்பா, நான் பா கவனிக்கல இது. நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை. சாப்பிட்றோம், சாட்டிஸ் not satisfied,
குடித்தும் பரிபூ
குடித்தும் பரிபூர்ணம் அடவில்லை. ஆ ம்
நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை.
ஆமாம். இந்த கார்னரில் நம்ம ரோட்டில் கார்னர் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டும் கார்னர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ஒரு குழந்தையோட பிச்சை எடுப்பாங்க. ஏன் இந்த தேசம் அப்படி போயிடுச்சு? எல்லா தேசங்களும் அப்படி, நம்ம தேசம் ஒன்றும் இல்லை, எல்லா தேசங்களும். ஏன் இப்படி ஆயிடுச்சு? அவனுக்கு பணம் இல்லை, அதுலேயும் ஃப்ராடு நிறைய இருக்குது. ஏ ஆனால் நிறைய பேர், சில பேர் உண்மை உள்ளவர்களாக இருக்கான். அவங்க உண்மையாவே ஏன் அதுன்னா அந்த ஃப்ராடு அதிகமானனால எது உண்மை எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
வஸ்திரம் உடுத்தியும் குளிர் அடங்கவில்லை. முந்தானத்து அமெரிக்காவில் மைனஸ் ஒன்னு, என் பொண்ணு இருக்கிற இடத்துல மைனஸ் ஒன், வாஷிங்டன் டிசியில் மைனஸ் ஒன். யோசனை பண்ணி பாருங்க, நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு போனால் எப்படி இருக்கும்? இப்படி நின்றுடுவேன் ஸ்டாச்சு மாதிரி. அந்த பனிக்கட்டியோட பனிக்கட்டியாக நின்றுடுவேன். சாதாரணமாக நான் ஏழு எட்டு ஏழு ஆறு அந்த டிகிரி டெம்பரேச்சர்ல வாய் தந்தி அடிக்கும். அந்த தந்தி அடிக்கிறது தெரியுமா? பார்த்துருக்கீங்களா அந்த காலத்தில்? இப்போ தான் எல்லாம் கம்ப்யூட்டரில், அந்த காலத்துல எல்லாம் தந்தி தான், தந்தி மண் தந்தி தான். ஆமாம், ட அது மாதிரி அடிச்சிட்டு இருக்கும். வஸ்திர உணத்தையும் குளிர் விடவில்லை. குளிர் விடணும். இந்த குளிர் விடணும்னா நான் நாலஞ்சு பேர் ட்ரெஸ் போடணும். அதுக்கு எங்கே பூ எடுத்து விடுறது? நோட்டு விடணுன்னா வரமாட்டேன் மனசு. அதுக்கு தான் கார்டை கொடுத்துட்டானே. கார்டு கொடுத்தா தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டே போயிடுவீங்க. அப்புறம் ஒரு நாள் அமுக்கிடுவான். அதுக்கு நாற்பத்தெட்டு ஆமாம் அறுபது பர்சன்ட் வட்டி போட்டு பிடிச்சிடும். ஆ
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
ஆ இதுதான் சிம்டம், இதுதான் சிம்டம். சம்பாதிப்ப, ஆனால் இங்கே பாக்கெட்டில் ஓட்டை இருக்கும். அப்படின்னா எப்படி போட்டு கீழே போட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு இருப்ப, அது வேற ஒருத்தன் அள்ளிட்டு போவான். நீ பாட்டுக்கு பாக்கெட்டில் போட்டுவ, அது கீழே விழுந்துரும், அது கூட தெரியாது உனக்கு. அது நீ போன பிறகு வேற ஒருத்தன் எடுத்துக்குவான். நீ போய் அங்கே போய் ஏய் என் பாக்கெட்டில் காசு வச்சேனே எங்கே போச்சு, பர்ஸே காணமேடா, பிக் பாக்கெட் அடிச்ச மாதிரி. எவனோ பிக் பாக்கெட் அடிச்சிட்டான். இல்லை, நீ பிக் பாக்கெட் அடிக்கல, உன் பாக்கெட்டே ஓட்டையா இருக்குது. அப்படின்னா எல்லாமே போகுது, நீ உன் வரத்தெல்லாம் வீணா செலவழியுது. அப்படின்னாலே சிம்டம் என்ன? உன் வழியை சிந்தித்துப்பார். தேவன் உன்னோடு இல்லைன்னு அர்த்தம். நான் இப்படியெல்லாம் இருக்கிறேனே அப்படின்னு யோசனை பண்ணிப்பேனா, அனாவசியமான வீணா சனான செலவுகள் உங்களுக்கு வந்துச்சுனாலே உன் வழியை சிந்தித்துப்பார். நான் எங்க தப்பு பண்றேன்? டைம் அப். இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேஜில் தான் நிறுத்தணும். எனக்கு சீரியல் பார்க்குறீங்கல்ல, தொடரும்னு சொன்னா இது தொடரும்ல, இது பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னமோ பண்ணுவானுங்க. ஓகே, அது அப்படியே சீரியஸ் பார்த்துட்டு இருப்பாங்க.
நீங்க வெற்றியோட ஜீவனோட வெற்றியோட வாங்கினா ஆவியானவர் உங்களுக்குள்ள தேவை. ஆவியானவர் வேணும்னு சொன்னா ஆவியானவர் சொல்றதை கேட்கணும், கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதே காதுள்ளவன் கேட்க கடவன். காது இருந்துச்சுன்னா கேட்கணும், காது இல்லைன்னா காதை மூடிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். காதை மூடினா என்ன ஆகும்? காது கேட்காது. அப்புறம் பழைய குருடி கதவு திறடி. இதுதான் சிம்டம். இன்னும் இருக்குது, நிறைய சிம்டம் இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.